மிகப்பெரிய கவிஞர்களில் ரவீந்திரநாத் தாகூர் ஒருவர்ல. அவர் அழகை பற்றி என்ன சொல்லியிருக்காரு, எப்படி சொல்லியிருக்காரு, வர்ணித்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போமா இந்த வீடியோவில்? வாங்க பார்க்கலாம். இப்போ ரவீந்திரநாத் தாகூர் ஒரு படகு வீடு வச்சுருந்தாராம். அந்த படகு வீட்டில் மாதக்கணக்கில் அவர் புத்தகங்கள், கவிஞர்லையே நிறைய ரெஃபர் பண்ணுவாராக இருக்கலாம். அதனால் அந்த படகு வீட்டுக்குள்ளே போனால் வெளியே வர அவருக்கு மனசே வராதாம். அந்தளவுக்கு அந்த படகு வீட்டில் உட்காந்து அழகை பற்றி ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கார். அழகுன்னா என்ன, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரெஃபர் பண்ணி அவர் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அன்னைக்குன்னு பார்த்து பௌர்ணமி அன்னைக்கு, பௌர்ணமி அன்று அந்த படகு வீட்டின் ஒரு அறையில் உட்காந்துருக்காரு. உட்காந்து ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்காரு. மிகச்சிறிய அறையாம், சின்ன அறைக்குள்ளே மெழுகுவர்த்தி வெளிச்சம். அப்போ அழகியல் பற்றி படிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அழகு என்றால் என்பதை என்ன அப்படிங்கிறத பற்றி படிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா முழு நிலவோட, ஏன்னா பௌர்ணமி இல்லையா, ஒளி வெள்ளம், குயில் வந்து தூரத்து கரையிலேருந்து பாடிக்கிட்டு இருக்கு. ஏரி முழுக்க நில ஒளியின் பிரதிபலிப்பு. ஏரி முழுக்க ஒரு வெள்ளி தாம்பாளம் மாதிரி இருக்கான். அந்த நிலவோட பிரதிபலிப்பு இருக்கு இல்லையா, அதனால் வெள்ளி தாம்பாளம் மாதிரி இருக்குது. அந்த வெள்ளி தாம்பாளத்தில் இவரோட படகு வீடு போய்கிட்டு இருக்கான். எப்படி பாருங்க அழகு எப்படி இருக்குன்னு. அது வெளியில் நடந்துக்கிட்டு இருக்கு, யாரும் பக்கத்தில் இல்லை, அந்த குயில் பாடுற குயிலை தவிர. அப்போதேன்னு பார்த்து ஒரு பறவை சிறகடிக்கிற ஓசை, மீன் தண்ணிக்குள்ளே துள்ளி குதிக்கும்ல அந்த ஓசை, சின்ன சின்ன சத்தம் அது மட்டும் கேட்குது. அந்த ஓசைகள் அந்த இரவின் அமைதியை வந்து ஆழமாக்கி, அமைதியாக இருந்த குண்டூசி உழுகிற சத்தம் கூட கேட்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு அமைதியாக இருந்திருக்கு. அப்போ இவர் பெரிய பெரிய புத்தகங்களை புரட்டி புரட்டி பார்த்து ரெஃபர் பண்ணி எழுதிட்டு இருக்கார், நோட் பண்ணிக்கிட்டு இருக்கார். என்னென்னா அழகை பற்றி வெளியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு அதை சூப்பராக சொல்கிறாரு. அப்போ களைச்சி போயிட்டார், நிறைய புத்தகங்களை ரெஃபர் பண்ணிட்டாரு. நடு ராத்திரி ஆயிடுச்சு. வெளியில் வாரார், மெழுகுவர்த்தி அணைக்கிறார். ஊதி அணைச்ச உடனே அவருக்கு ஒரு அதிர்ச்சி, ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருந்திருக்கு. அணைச்ச உடனே ஜன்னல் வழியாக நில ஒளி அறைக்குள்ளே பாஞ்சிச்சான். மெழுகுதிரியின் வெளிச்சம் அந்த நில ஒளியை அறைக்கு வெளியவே நிறுத்தி வச்சிருந்துச்சான். இவ்வளோ நேரம் அவர் சொல்லியிருக்கார் அப்படி. திடீரென தூரத்து கரையிலிருந்து குயில் கூவுச்சான். திடீரென அந்த பிரம்மாண்டமான அமைதி அவருக்குள் உள்ள உறைஞ்சிச்சான். அப்போ படகை சுற்றி கவித்திருந்த அமைதியின் ஆழம், ஒரு மீன் துள்ளி குதிக்கிறது, அந்த குயில் கூவுறது. அவர் உடனே வெளியில் வந்துட்டாராம். வெளியில் வந்த உடனே அவ்வளோ அழகான காட்சியை அவர் பார்த்ததே இல்லை. சில வெள்ளை மேகங்கள் வானத்தில் மிதந்துக்கிட்டு இருந்துச்சான். அந்த நிலவும் நீரும் குயிலின் பாடலும் அவர் வேறு உலகத்துக்கே அவரை கொண்டு போயிருச்சான். இதை பற்றி தன்னோட டைரியில் அவர் எழுதியிருந்திருக்கிறாரு. நான் ஒரு முட்டாளு, ஏன்னா இதெல்லாம் வெளியே எப்படி அழகாக இருக்குது, அதை விட்டு போட்டு ரூமுக்குள்ளே மெழுகுதிரியை ஏற்றி வச்சுக்கிட்டு புஸ்தகத்தை ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்பட்டாராம். புத்தகங்களில் தேடிக்கொண்டு இருந்து விட்டேனே, என் கதவை தட்டி கொண்டுல அந்த அழகு நின்றுக்கிட்டு இருந்திருக்கு, அழகை தேடிக்கொண்டு இருந்தேன் ஒரு சிறு மெழுகுவர்த்தியை வச்சுக்கிட்டு. அழகு என்ன என்று தேடிக்கொண்டு இருந்து விட்டேனே, அந்த சின்ன மெழுகுதிரி அழகை அறைக்குள்ளே வரவிடாமல் ஆக்கி பிடிச்சே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதில் என் அகங்காரம் கடவுளை வெளியே நிறுத்தி வச்சிருந்துருக்கு. ஏன்னா அழகு தானே கடவுள், இவ்வளோ அழகு வெளியில் இருக்குது இயற்கை, அதை விட்டு போட்டு நம்ம உள்ளே தேடிட்டு இருக்கோம்ல, அதை தான் சொல்லியிருக்காரு. சூப்பராக சொல்லியிருக்காரு. என் சின்னஞ்சிறிய அகந்தை, சின்னஞ்சிறிய மெழுகுவர்த்தி நில ஒளியை தடுத்து நிறுத்தியிருக்கதை பார்த்தீங்களா? அதுபோல் கடவுளின் ஒளி என்னை வந்து சேராமல் தடுத்து நிறுத்தி வச்சுட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சூப்பராக அழகை பற்றி சொல்லியிருக்காரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.